S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மூன்று தரமான முத்தான சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மூன்று மாடுகளோட டீட்டெயிலையும் முழுசாக பாருங்கள். எந்த மாடு பிடிச்சிருக்கோ அந்த மாட்டை தாராளமாக கால் பண்ணி பேசி எடுத்துக்கலாங்க. எந்த மாடு எவ்வளோ கறவை சொல்கிறேன், என்ன விலை சொல்கிறேன், இது எல்லாமும் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சரி, இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு இரண்டு பல் தலையீத்து கிடாரிங்க. நல்ல ஒரு வளமான அழகில் சிறந்த ஒரு அட்டகாசமான சினை கிடாரிங்க. இரண்டே பல்லு தான், ஒரு பத்து வருஷத்துக்கு மாடாகும் குறைஞ்ச அளவுக்கு. நல்ல ஒரு தரமான கிடாரியாக இருக்குது. நல்ல ஒரு முகலட்சணம், அருமையான உடல் அமைப்பு, அளவான உயரத்தில் நல்ல அருமையான மடிசெட்டில் இந்த கிடாரி வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நாலஞ்சு நாட்களில் கண் இறங்கிடும் அப்படின்றாங்க. தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு குறைந்தபட்ச கறவையாக பதிமூணு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம். அந்த கறவையும் செம ஃபேட்டஸ்னபிளாக எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நாம் பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்துருங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. மடி தோரணை எல்லாமே நல்லா இருக்குங்க. இளம்பொருள், ரெண்டே பல்லு, அருமையான ஒரு கிடாரிங்க. தலைச்சனுக்கு ஒரு பதிமூணு லிட்டரு கறவை கொடுத்தாலும் அடுத்தடுத்து ஈத்து கறவை மாறுபடும். மாடு வந்து பல்லில் இருக்கும். அடுத்து ஈத்து கொடுக்குறதுனாலும் நல்ல விலைக்கே நம்ம வந்து சேல்ஸ் பண்ணலாம். நல்ல ஒரு தரமான குவாலிட்டியில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த கிடாரியோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் அறுபத்தொம்போதாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் மொத்தமாக மூன்று சினை மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. ஒவ்வொரு மாட்டோட டீட்டெயிலையும் தனித்தனியாக பாருங்கள். எந்த மாடு பிடிச்சிருக்கோ அந்த மாட்டை நீங்கள் தாராளமாக கால் பண்ணி பேசி சொல்லக்கூடிய விலையை அனுசரிச்சே நீங்கள் தாராளமாக மாட்டை எடுத்துக்கலாங்க. ரெண்டாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம் வாங்க. இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, ஓவர் சைஸில் சரியான ஒரு ஜெஸ்ஸி மாடுங்க. ஜெஸ்ஸி கிராஸ் மாடு, நல்ல ஓவர் சைஸ் மாடு, சரியான மடித்தோரண மாடுங்க. ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி மடித்தோரணையில் ஜைஜாண்டிக்கான மாடு போட்டு. இந்த மாட்டோட ஈத்து பொறுத்தளவில் இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினை ஒரு ஐந்து நாட்கள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு சைஸு, நல்ல பெருமாடு, நல்ல உடல் அமைப்பு, நல்ல மடி பாயிண்ட்டோட விற்பனைக்கு வந்துருங்க. மடி இன்னும் கூடுதலாக இருக்குங்க. அதாவது இந்த இந்த ஒரு வாரம் ஐந்துலேருந்து ஏழு நாள் டைமில் செம்மையாக மடி எடுக்கும் அப்படின்றாங்க. நல்லா ஒரு பதினெட்டு லிட்டர் கறவை கொடுத்த மாடு தலைச்சனுக்கு இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு இருபது லிட்டர் வரைக்கும் கூட கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. மாட்டோட உடல் அமைப்பு செம்ம கம்பீரமான பெரு உடல் அமைப்பு. அதே போல் நல்ல பெரு மடியோடவுமே விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா அரைக்கடையாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். அதிக கறவை திறனில் நல்ல ஜெர்சி மாடாக பார்க்குறீங்க, நல்ல தரத்தில் பார்க்குறீங்க, அதே போல் நல்ல ஃபேட்டஸ்டனபிளாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. அதிக கறவை திறனும் கிடைக்கும், அதே கறவை திறனும் நல்ல ஃபேட்டஸ்டனபிளும் கிடைக்கும். ஒரு பத்து ரூபா நெட்டியும் கொடுக்கலாம். மாட்டோட உடல் அமைப்பும் அடிச்சுக்கவே முடியாத அளவுக்கு செம்ம தரத்தில் அமைஞ்சிருக்கு. மடி அமைப்பு பார்த்துட்டே இருக்கலாம். கண்டிப்பாக மாடு வாங்குறீங்க அப்படின்னா சுற்றி போடுங்க. நல்ல ஒரு தரமான மாடாக இருக்குங்க. ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து கரூர் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்க அப்படின்னா மாட்டை நேரில் போய் பார்த்து நம்ம சொன்ன டீட்டெயில் அனைத்தையுமே நீங்கள் செக் பண்ணியே எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. நல்ல காம்புக்கான ஸ்பேஸு, மாட்டுக்கு வந்து எல்லாமே அவ்வளோ அட்டகாசமாகவும் பொருத்தமாகவும் இருக்குங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் எழுபத்தொம்போதாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்குங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் சதீஷ் அவர்களை கான்டாக்ட் பண்ணி பேசி சொல்லக்கூடிய விலையவும் நீங்கள் தாராளமாக அனுசரித்து எடுத்துக்கலாம். மூன்றாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம். மூன்றாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா இது ஒரு செவல சட்டை சினை மாடுங்க. இதுவும் சூப்பர் குவாலிட்டி மாடு, இரண்டாம் ஈத்து மாடு, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இதுவும் ஒரு ஐந்து நாட்கள் முதல் ஏழு நாள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும். மேக்ஸிமம் ஐந்து நாள் தான் அப்படின்றாங்க. இந்த மாட்டோட கறவை திறன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு பதினெட்டு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. நல்லா நரம்போட்டமான மடி அமைப்பு கொண்ட மாடுங்க. மொதல் மாடு மாதிரி செம்மையாக மடி எடுக்கும் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். செவலை சட்டையில் அருமையான ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. மூன்றுமே ஜெர்சி கிராஸ் மாடு தாங்க, எதுவும் ஒரிஜினல் மாடு கிடையாது. எல்லாமே கிராஸில் வரக்கூடிய மாடுகள் தான். கிளைமேட் தாங்கிறதுக்கு உங்களோட வை தட்பவெட்ப சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தகுந்த மாடுகளாகவே மூன்றுமே விற்பனைக்கு வந்துருங்க. மூன்றுமே நல்ல முகலட்சணம், அழகில் சிறந்த மாடுகள் தான். ஸோ மொதல் மாடு மட்டும் தலையீத்து, மற்ற இரண்டு மாடுகள் வந்து இரண்டாம் ஈத்து மாடுகள். இந்த மாட்டோட பல்லும் அறக்கடையாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருந்தார் மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு தரமான மாடாகவே இருக்குது. அதிக கறவை திறனும் கிடைக்கும், நல்ல ஃபேட்டஸ்டபிளாக இருக்கும். மாட்டோட உடலமைப்பு பொறுத்த அளவில் நல்ல கரியத்தமான அருமையான உடலமைப்புங்க. மடினும் செம்மையாக எடுக்கும். நாலு காம்புக்கான ஸ்பேஸும் நல்லா இருக்குது. ஒரு நாளைக்கு பதினெட்டு லிட்டர் இந்த மாடு கறவை கொடுக்கும். ரெண்டாவது மாடு ஒரு இருபது லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம். உடல் அமைப்பு குறை கிடையாது, நல்ல தரத்துக்கு குறை கிடையாது. நல்ல சூப்பர் குவாலிட்டி மாடுகளாகவே மூன்றுமே விற்பனைக்கு வந்துருங்க.
இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் அறுபத்தொம்போதாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஒரு செவலச்சட்டை மாடு, நல்ல ஒரு தரமான மாடாக இருக்குது. மொத மாட்டோட விற்பனை விலை ரூபாய் அறுபத்தொம்போதாயிரம். இரவ இரண்டாவது மாட்டோட விற்பனை விலை எழுபத்தொம்போதாயிரம். மூன்றாவது மாட்டோட விற்பனை விலை ரூபாய் அறுபத்தொம்போதாயிரம். மூன்று மாடுகளையும் ஒட்டுக்காக எடுத்தீங்க அப்படின்னா இன்னும் கூட ஒரு பத்து ரூபா குறைச்சே கொடுக்கலாம் தெரிவிச்சிருக்காங்க. பிடிச்சிருந்தா எடுத்துக்கலாங்க. நன்றி.